ஃபெயிலியர் அவமானம் இல்லை.
Okay
try பண்ணுங்க மறுபடியும் தமிழ்லேயே.
சார். சார், என் பெயர் சிவகுமார். என் பெயர் சிவகுமார்.
கரெக்ட்.
சார், நான் கௌதம் மேனன், மணிகண்டன், லோகேஷ் இவங்களோட வரிசையில் அடுத்து நானும் வரணும்னு நினைக்கிற ஒரு ஆள் சார். உங்களை டைரக்ட் பண்ணுறதுல.
வருவீங்க. ஆனால் அதுக்கான அந்த ஸ்பீச்சையும் மனசில் வச்சுக்கிட்டு வாங்க.
சார், சார் என்னோட
கஷ்டம், ஈஸி இல்லை.
கண்டிப்பாக சார். சார், என்னோட கேள்வி என்னென்னா, நீங்கள் பகுத்தறிவு பற்றி பேசிகிட்டு இருந்தீங்க சார். எல்லாருக்கும் வாழ்க்கையில் வந்து ஒரு பாயிண்ட் இருக்கும். இங்கேருந்து பகுத்தறிவு how Y அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட் ஸ்டார்ட் ஆகும். பகுத்தறிவை கேள்வி கேட்கல ஆரம்பிப்போம் சார். உங்களுக்கு அந்த மாதிரி எந்த ஒரு பாயிண்ட் இருந்தது சார் லைஃப்பில்?
அதாவது எனக்கு ஃபஸ்ட்டு மொழிபெயர்த்து சொன்னாங்க. இப்படியெல்லாம் ஒருத்தர் நிஜமாவே பேசுவாரான்னா, இவங்கெல்லாம் அதை கேட்டு வந்து கொஞ்சம் எக்ஸாஜரேட் பண்ணி சொல்கிறாங்க அப்படின்னு எங்கள் அண்ணன் சாருஹாசன் சொல்லுவார். இவருங்கெல்லாம் படித்தவங்க, அவர் தாடி வச்சிட்டு இருக்கிற அந்த கிழவனார் இவ்வளோ பேசுவாரா? எங்கள் அண்ணன் கெட்டிக்காரன், அதனால் அதெல்லாம் வந்து மாற்றி சொல்கிறார், கொஞ்சம் கூட்டி சொல்கிறாருன்ட்டு நிஜமாக என்னதான் பேசுகிறாருன்னு பார்க்க போய் அதுக்கப்புறம் இங்கேருந்து திரும்பவே இல்லைங்க. நேரம் இந்த மேடைக்கு வந்துட்டேன்.
நன்றி சார்.